ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. கமால் ஜூம்லெட் என்ற லெபனான் நாட்டு அமைச்சர் மகா பெரியவா கிட்ட அத்தியந்த பக்தி கொண்டவர். அத்வைத தத்துவ கோட்பாடுகளை எல்லாம் சென்னை, மும்பை மற்றும் கேரளால இருந்த மகா பண்டிதர்கள் கிட்ட எல்லாம் பாடம் கேட்டு தெரிஞ்சின்றவர். அவர் எப்ப பெரியவாளை தரிசனம் பண்ண வந்தாலும் இஸ்லாமிய சம்பிரதாயப்படி சலாம் அலைக்கும்னு சொல்லிதான் வணக்கம் தெரிவிப்பார். ஒரு தடவை அவர் மகா பெரியவாளை தரிசனம் பண்ண வந்தப்போ மாதுளை, ஆப்பிள்னு வகை வகையான பழங்களை கூட கூடையா கொண்டு வந்து சமர்ப்பித்தார். கமால் ஜூம்லெட் சமர்ப்பிச்ச எல்லா பழங்களையும் தான் ஏத்துண்டுட்டேன்னு அவருக்கு உணர்த்தி அவரை சந்தோஷப்படுத்துறதுக்காக மகா பெரியவா ஒரு மாதுளைய கையில எடுத்து புரட்டி புரட்டி பார்த்து தன்னோட சந்தோஷத்தை வெளிப்படுத்திட்டு இருந்தார். கமாலோட ஆனந்தத்துக்கு அளவே இல்லை. பெரியவாளும் ஸ்ரீமடத்து தொண்டர்களும் இந்த மாதுளை பழத்தையும் ஆப்பிள் பழத்தையும் சாப்பிட போறாங்கிற நினைப்பே அவருக்கு ஆனந்தத்தை கொடுத்தது. பெரியவா, இந்த பழங்கள்லாம் ரொம்ப வசதியோ அப்படின்னு அவர்கிட்ட கேளுன்னார். ஆமா, இதை விட உயர்ந்த ரகம் எங்கேயும் இல்லைன்னு அவர் பதில் சொன்னார். பெரியவா ஒரு தொண்டரை கூப்பிட்டார். பக்கத்துல ஏழை குழந்தைகள் வசிக்கிற காலனி ஏதாவது இருக்கோன்னு கேட்டார். இருக்கு பெரியவா, பத்து நிமிஷம் நடைதான். எல்லா கூடையையும் எடுத்துட்டு போய் அங்க இருக்கிற எல்லாருக்கும் கொடுத்துட்டு வா, காலி கூடையையும் அவாகிட்டேயே கொடுத்துருன்னார். தொண்டர் கொஞ்சம் தயங்கினார். கமால் எதிரிலேயே அவர் கொண்டு வந்த பழங்களை இப்படி யாருக்கோ கொடுக்க கொண்டு போனா அவரோட மனச நோகடிக்கிற மாதிரி ஆகாதான்னு நினைச்சிருக்கலாம். அவள்லாம் பரம ஏழைகள், இந்த மாதிரி பழங்களை எல்லாம் பார்த்து கூட இருக்க மாட்டா. அதனால இதையெல்லாம் அவ சாப்பிடட்டும், எல்லாருக்குள்ளேயும் அந்த சிவன் தானே இருக்கான், யார் சாப்பிட்டாலும் சிவனே சாப்பிட்ட மாதிரி தான், கொண்டு போய் கொடுன்னார். இந்த சம்பாஷணை சமிஞ்ஞைகளெல்லாம் அந்த கமால் பார்த்துட்டே இருந்தார். ஆனா என்னன்னு அவருக்கு புரியல. அதனால சிஷ்யர்கிட்ட வாட் அப்படின்னு கேட்டார். சிஷ்யர் தனக்கு தெரிஞ்ச ஆங்கிலத்துல இந்த பழங்கள் எல்லாத்தையும் பரம ஏழைகளுக்கு விநியோகம் பண்ண சொல்லி பெரியவாளோட உத்தரவுன்னார். கமாலுக்கு ரொம்ப சந்தோஷம். ஓ அல்லா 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 அப்படின்னு ரெண்டு கைகளையும் உயர தூக்கிண்டு பரவசத்தோட கத்தினார். பெரியவா அல்லா மட்டும் இல்ல, எல்லாமாவும் இருப்பவர்னு நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.